ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியில் நல்லா தளிர் வந்து பசுமையாக எப்படி வளர வைக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டேபிள் ரோஸ் பாருங்கள், சூப்பராக பூத்திருக்கு. நேற்று மழை வந்தது, நல்லா இருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை வந்தாலே பூச்செடிக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த டேபிள் ரோஸு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ரோஜா செடி, இந்த ரோஜா செடிக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரோஜா செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். இது ரொம்ப நாள் செடி, பழைய செடி தான். நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு தளிர்லாம் போட்டிருக்கு. நம்ம காய்கறி வேஸ்ட்டு கூட நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், இது போல் சின்ன பூவாக பூத்துதுன்னா நம்ம அப்பத்துக்கு அப்பத்துக்கே எடுத்துடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்த தளிர் போடும், நம்ம எருவெல்லாம் போட்டிருப்போம், அப்போ நல்லாயிருக்கும். சிசர் கொண்டு வரல, அதனால நான் கையிலே எடுக்கிறேன். அப்பப்பவே நீங்கள் இது போல் சின்ன சின்ன பூ பூத்துதுன்னா எடுத்துடணும். அப்போ தான் புது தளிர் போட்டு அந்த இடத்துல ரெண்டு தளிர் போடும். இப்போ ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பெரிய பூ வேணும் அப்படின்னா நீங்கள் முட்டை ஓடு வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டே வரணும். Fifteen days once, monthly once அப்படி போட்டுக்கிட்டே வரணும், பெரிய பூ பூக்கும். அதே சமயத்தில் வாழைக்காய் வந்து தோல் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். தளிர் வரலன்னா வாழைக்காய் தோல் கண்டிப்பாக தளிர் வரும். நம்ம வந்து இந்த மொட்டைலாம் பெரிய செடி ஆக்கணும் சீக்கிரமாக, இப்படி நிறைய தளிர் போட்டு அப்படின்னா லீஃபில் நிறைய வரணும்னா, பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்கணும்னா இந்த மொட்டையெல்லாம் கூட கட் பண்ணிடணும் நீங்கள். நான் வந்து வீடு பூ இருக்கணுன்ட்டு அப்படியே விட்டுடுறது, எனக்கு பூ பூத்தா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய செடி வளரணுன்னா நம்ம மொட்டையெல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி மொட்டு கட் பண்ணிட்டு தளிர் வர வைக்கணும். நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி கண்டிப்பாக செடி கொடுத்தீங்கன்னா ரோஜா செடிக்கு திக்காக இருக்கும் பிரான்ச்சஸ்ஸு, பெரிய பூ பூக்கும். நீங்கள் வந்து அப்பப்போ வந்து எப்சம் சால்ட்டுக்கு பதில் பீட்ரூட் தண்ணியை யூஸ் பண்ணலாம். அதே போல் பொட்டேட்டோ பீல்ஸு, உருளைக்கிழங்கு தோல் வந்து நீங்கள் கொஞ்சமாக தான், அதாவது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் கொஞ்சமாக நம்ம செடிக்கு சேர்க்கலாம் ரோஜா செடிக்கு. ஏன்னா நிறைய சேர்த்தா கண்டிப்பாக அந்த பிளாக்லாம் வரும் பிரான்ச்சஸில், அதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட லிக்விடாக கூட கொடுக்கலாம் உருளைக்கிழங்கு தோல் வந்து. இல்லை உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அந்த தண்ணி உப்பு போடாமல் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு கிளாஸ் கொடுத்துட்டு வரலாம். மாற்றி மாற்றி நம்ம வீட்டில் வச்சுருக்கிற தோட்டத்துக்கு மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும். ரோஸ் பவுடரெல்லாம் கெமிக்கல் இல்லாமல் இயற்கையாக சொல்கிறேன் நான். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம ரோஜா செடி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு. இது போல் காய்கறி வேஸ்ட்டு கொஞ்சமாக பள்ளம் தோண்டி நீங்கள் வைக்கலாம். தளிர் வரலன்னா மோர் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சேர்த்துக்கணும். எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி மோர் சேர்க்கணுன்னா டென் டேஸ் ஒன்ஸு ஒவ்வொரு கிளாஸ் கொடுக்கலாம், இல்லை மந்த்லி ஒன்ஸு ரெண்டு கிளாஸ் கொடுக்கலாம். அப்படி கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அப்பப்போ நான் டென் டேஸ் ஒன்ஸ் கொடுக்குறேன்னா நீங்கள் ரொம்ப தண்ணியாகவே சேர்த்துக்கலாம். ரைஸ் வாட்டரில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு கூட கொடுக்கலாம், அதுவே ரொம்ப நல்லது. ரைஸ் வாட்டரு, மோர், ஒரு ஸ்பூன் தேங்காய் விழுது. நீங்கள் த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு கிளாஸ் வாட்டர் சேர்த்துட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம், சாயிலுக்குள்ளே ஊற்றி விடலாம். சூப்பராக ரோஜா செடி பூ பூக்கும். இது போல் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா கண்டிப்பாக வந்து தேங்காய் விழுது மோரில் அரிசி கவுன தண்ணி இது போல் ரோஜா செடியில் கொடுக்கும்போது நல்லா அழகாக பூக்கள் பூக்கும் பாருங்கள். ஆனால் இது அடுக்கு பூ தான், ஆனால் சின்ன சைஸில் தான் இருக்குது. இப்போ எப்படி நம்ம பூவெல்லாம் வேணான்னா பூ மூட்டைலாம் கட் பண்ணிடலாம். நான்லாம் பூ பூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த செடிக்கெல்லாம் நான் இப்போ தான் மாட்டு சாணம்லாம் போட்டிருக்கேன். இனிமேல் தான் முட்டை ஓடெல்லாம் பவுட்ரு பண்ணி போடணும். இப்போது இந்த சின்ன ரோஜா செடி கூட காய்கறி வேஸ்ட்டு, கஞ்சி தண்ணி, காஃபி பவுட்ரு அதெல்லாம் வந்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன் பிளான்ட்டுக்கு. அது போலலாம் ரோஜா செடிக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும். பாருங்கள், ஐஸ்வர்ய செம்பருத்தி சின்ன பட்டில் தான் இருக்குது. எவ்வளோ அழகான பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள். மூணு பூ பூத்துருக்கு. நேற்று ரெண்டு பூ பூத்துது. இது போல் வந்து இதே செடியில் கூட டேபிள் ரோஸ்லாம் வச்சுக்கலாம். நித்திய கல்யாணம்லாம் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.